அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டரிங் கிளாஸ் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பதிவு செய்ய போறேன். இந்த வீடியோ வந்து ஒரு பெண்களுக்கான அரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த விதமாக தான் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து பதிவிடுறோம். நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க. அதே சமயம் வந்து கேட்டரிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவிலையும் இருப்பீங்க. அதே போல் கேட்டரிங் ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு வந்து குக்கிங் பற்றி ஒன்றும் தெரியாததுனால மாஸ்டர் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கடையை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பீங்க. வீட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன வேலைக்கு போறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். சமையல் அப்படிங்கிறது வந்து ஒரு அழியாத தொழில். நீங்கள் வந்து மாதம் 30,000ல இருந்து நீங்கள் வந்து 50,000 ரூபாய் வரைக்கும் வந்து சம்பாதிக்கலாம் ஒரு கடைக்கு வந்து வேலைக்கு போறீங்க அப்படின்னாலே. இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்றதுக்கு படிப்பு முக்கியமா அப்படின்னு கேக்குறீங்களா? படிப்பு கண்டிப்பா அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து சமையல் மேல ஆர்வம் இருந்தா மட்டுமே போதும். நீங்க கண்டிப்பா இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணலாம். இப்ப இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா விற்கிற விலைவாசிக்கும் நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கிற சம்பாதனைக்கும் வந்து சம்மந்தமே இல்லாம இருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவோம். ஆனா பாத்தீங்கன்னா என்ன வேலைக்கு போறதுன்னு தெரியாது. குடும்ப சூழ்நிலையினால ரொம்ப டென்ஷன்ல இருப்பீங்க. ஆனா கண்டிப்பா இந்த சமையல் கிளாஸை வந்து நீங்க அட்டன் பண்ணிட்டு நீங்களும் வந்து வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறத விட ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிற விதத்துல நீங்க வந்து சம்பாதிக்கலாம். நீங்க வந்து முதலீடே இல்லாம ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்களா கூட இந்த சமையல் தொழில் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா நீங்க ஹோட்டலுக்கு வேலைக்கு போனா கூட ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா 1000த்துல இருந்து 1200 ரூபாயில இருந்து 1500 வரைக்குமே சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. நார்மலான ஒரு ரெஸ்டாரண்ட் போனா கூட கண்டிப்பா வந்து 1000 ரூபாய்க்கு கீழே வந்து இன்னைக்கு மாஸ்டருக்கான சம்பளமே கிடையாது. நம்ம குக்கிங்ல வந்து என்னென்னலாம் வந்து கற்றுக் கொடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன், நார்த் இந்தியன், அதுக்கப்புறம் பரோட்டா கிளாஸ், தோசை கிளாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வந்து விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக கற்றுக்கலாம் நம்ம கிட்ட. இப்போ இருக்க காலகட்டத்தில் ஃப்ரைட் ரைஸ் அப்படிங்கிறது நல்லா போயிட்டு இருக்கு. நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் கண்டிப்பாக கற்றுக்கலாம். பேசிக்காக உங்களுக்கு வந்து என்ன கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதுதான் வந்து நம்ம கற்றுத்தர போகிறோம். நீங்கள் வந்து சமையல் வந்து 10 நாளையில கற்றுக்க முடியுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம். அதுக்கான வாய்ப்பை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். 10 நாள் கழிச்சு நீங்கள் வந்து வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்களும் ஒரு மாஸ்டரா வந்து நம்ம கிட்ட இருந்து வெளியில போகலாம். இந்த கிளாஸை வந்து உங்களுக்கு யார் சொல்லித்தர போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்த ஸ்டார் ஹோட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்க செஃப் தான் வந்து உங்களுக்கு சொல்லி தர போறாங்க. அது மட்டும் இல்லாம சவுத் இந்தியன் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நானும் உங்ககிட்ட சொல்லி தர போறேன். கிளாஸ் வந்து எந்த ஊர்ல வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம்ல தான் வந்து நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். சமையல் கிளாஸ்ல வந்து நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களா ஸ்கிரீன்ல தெரிய இந்த நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க ஹாய்ன்னு சொல்லிட்டு. நீங்க வெளியூர்ல இருந்து வந்து தங்கி வந்து நம்ம சமையல் கிளாஸை அட்டன் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பா இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம்.
இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.